Hello friends, இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை. இன்றைக்கி ஃபுல் டே vlog வந்து பார்க்கலாம். நான் இன்றைக்கி என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறதையும் அதுக்கப்புறமா நிறைய டிப்ஸை வந்து இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து காலையில் குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. சமையல் எல்லாமே முடிச்சுட்டு குழந்தைங்க ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறமா நான் வந்து கிச்சன் கவுண்டர் டாப் எல்லாமே நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பூஜை ரூமில் வந்து நம்ம வந்து விளக்கு எல்லாமே தேய்ச்சிடலாம் அப்படின்ட்டு எடுத்து கொண்டு வச்சாச்சு. விளக்கு தேய்க்கிறது ஈஸியாக நம்ம தேய்ச்சிடலாங்க. வாரம் வாரம் வந்து நம்ம விளக்கு தேய்ச்சிட்டோம் அப்படின்னா விளக்கு தேய்க்கிறதுக்கு சிரமமே இல்லாமல் விளக்கு வந்து வாரம் நம்ம கரெக்டாக தேய்ச்சிட்டோம் அப்படின்னா விளக்கு பார்க்குறதுக்கு நீட்டாகவே இருக்கும், ரொம்ப அழுக்காகவே இருக்காது. இப்போ வந்து ரெண்டே பொருள் வச்சு நீட்டாக நம்ம அழகாக வந்து விளக்கை எப்படி தேய்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் வந்து வேறு ஒன்றும் இல்லைங்க, சபினா எடுத்திருக்கிறேன். அதுக்கப்புறமா எலுமிச்சம்பழம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ரெண்டையும் வச்சுமே நீட்டாக நம்ம வந்து விளக்கு அழகாக தேய்ச்சிடலாம். தங்கம் போல் ஜொலி ஜொலிக்கும். அடுத்த ஒரு வாரத்துக்குமே இந்த விளக்கு வந்து கருக்கவே கருக்காது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒரு அரை லெமன் புழிஞ்சு விட்ருக்கேன். அந்த சபினா கூட நல்லா புழிஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம விளக்கு தேய்க்கலாம். நீங்கள் விளக்கு தேய்க்கும்போது நான் வந்து இன்றைக்கி சிங்கில் தேய்க்கிறேன், இல்லை வீடியோக்காண்டி தான் சிங்கில் தேய்க்கிறேன். அப்படி இல்லைன்னா நான் வெளியே வச்சு தாங்க விளக்கு வந்து தேய்ப்பேன். சிங்கிலையுமே நான் அப்படியே கொண்டு விளக்கு எல்லாமே போடலை. கீழே வந்து ஒரு தாம்பாளம் வச்சு அதுக்கு மேலே தான் விளக்கு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். நம்ம ஏன்னா வந்து சிங்கில் எல்லா பாத்திரமே போட்டு கழுவோம் அப்படிங்கிறதுனால நான் வந்து ஒரு தாம்பாளத்து மேலே தான் வந்து எல்லா விளக்குமே எடுத்திருக்கேன். முதல்ல நீங்கள் வந்து அந்த லெமன் தோல் இருக்கு இல்லையா, அந்த தோலை வச்சு மட்டும் எல்லா விளக்கு நீங்கள் எதெல்லாம் தேய்க்க போகிறீங்களோ அது எல்லாத்தையுமே ஒரு டைம் அந்த தோலை மட்டும் வச்சு நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஓரமாக வச்சுட்டுங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த தோலை வச்சே நம்ம வந்து சபீனாவில் வந்து நல்லா அந்த லெமன் சாறை வந்து புழிஞ்சு விட்ருக்கோம். அதை வச்சே நம்ம ஈஸியாக தேய்ச்சிடலாம். வேறு எதுவுமே வேண்டாம், ஸ்க்ரப்பு கூட வேண்டாங்க. ஸ்க்ரப்பு இல்லாமல் நம்ம அந்த லெமன் தோலை மட்டும் வச்சு தேய்ச்சி பாருங்கள், வந்து விளக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் வந்து அந்த தோலை மட்டும் வச்சு ஃபுல்லாக இப்போ வந்து தேய்ச்சி விட்டுக்கிறேன். வீடியோக்காக வேண்டி ஒரு 5-6 பித்தளை பாத்திரம் மட்டும் இப்படி தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சிட்டு அதிலேருந்தே நான் வந்து உங்களுக்கு சபினா எடுத்து தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள். ரொம்பவே சூப்பராக நல்லா பளிச்சுன்னு இருக்கும், தங்கம் போல் இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ரொம்ப வந்து மெனக்கெட்டு நம்ம வந்து கைவலிக்க தேய்க்க அவசியமே இருக்காது. ஈஸியாக நம்ம வந்து தேய்ச்சி முடிச்சிடலாம். நீங்கள் விளக்கு தேய்க்கிறதுக்கு முன்னாடி எண்ணெயாக இருந்துச்சு அப்படின்னா அந்த எண்ணெயும் சரி திரியும் சரி ஒரு பாத்திரத்தில் வந்து எடுத்து தனியாக வச்சுருங்க. தனியாக வச்சுட்டு முதல்ல நான் வந்து எண்ணெய் இல்லாத விளக்கு மட்டும், எண்ணெய் இல்லாத பித்தளை பூஜை சாமான் எல்லாமே கழுவிக்கலாம். அதுக்கப்புறமா கடைசியில் நம்ம வந்து விளக்கு எல்லாமே எண்ணெய் ஊற்றி பொருத்துவோம் இல்லையா, அந்த விளக்கு எல்லாமே கடைசியில் நம்ம தேய்ச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் லைட்டாக உங்களுக்கு வந்து அந்த சபினா மட்டும் தொட்டு ஈஸியாக தேய்ச்சி கழுவிடலாம். நீட்டாக நம்மளுக்கு ஆயிரும். அந்த எண்ணெய் பாத்திரம் மட்டும் தனியாக நீங்கள் பூஜை பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு நீங்கள் கடைசி தேய்ச்சிங்கன்னா இந்த பாத்திரங்களில் வந்து இந்த பூஜை பொருட்களில் வந்து எந்த ஒரு உங்களுக்கு எண்ணெயுமே படாது, கழுவுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த சைடில் வந்து ஓரமாக விளக்கு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மற்ற எண்ணெய் இல்லாத பூஜை பாத்திரம், அது எல்லாமே முதல்ல நம்ம தேய்ச்சிக்கலாம். நீங்கள் வந்து சபினா வச்சு தேய்க்கும் போது நல்லா தேய்ச்சிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதில் ஒரு மாதிரி ஒரு பிளாக் கலரில் ஒரு மாதிரி வரும். அப்படி வந்தாலே விளக்கு வந்து நீட்டாக இருக்கும் பாருங்கள். அதுக்கப்புறமா நம்ம தேய்க்க வேண்டாம், அது வரைக்கும் தேய்ச்சாலே போதும். பார்த்தீங்கன்னா தெரியும், நான் இப்போ வந்து இந்த ஒரு சின்ன ஒரு கப்பு மாதிரி இருக்கிறத உங்களுக்கு தேய்ச்சி காட்டியிருக்கேன். பார்க்குறதுக்கு எவ்வளோ பளிச்சுன்னு எப்படி இருக்குது பாருங்கள். இது இந்த மாதிரி நீட்டாக நம்ம வந்து தேய்ச்சிடலாம், வேறு எதுவுமே போட வேண்டாம். அது எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். இதே மாதிரியே எல்லா பாத்திரமும் நம்ம தேய்ச்சிடலாம். நான் கொஞ்சம் வீடியோ வந்து லென்த்தாக போகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஸ்பீடு போட்டு விட்றேன். இப்போ பாருங்கள், இது எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது அப்படின்னுட்டு. இந்த மாதிரி நம்ம ஈஸியாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா பாத்திரத்தையுமே தேய்ச்சிட்டு நான் உங்கள்கிட்ட அடுத்து காட்டுறேன். இதே போல் தேய்ச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து பூஜை பாத்திரம் நல்லா நீட்டாக எப்பொழுதுமே சுத்தமாகவே இருக்கும். நம்மளுக்கு வந்து சீக்கிரம் வந்து கருத்து போகாது. நான் வந்து ஆற்று தண்ணியில் தேய்க்கலைங்க, போர் வாட்டரில் தான் தேய்க்கிறேன். அப்படி தேய்க்கும் போதே எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா விளக்கு எவ்வளோ அழகாக நீட்டாக இருக்குது பாருங்கள். இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல்லு நம்ம தேய்ச்சிட்டு பார்க்கலாம். வியாழக்கிழமை அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து வியாழக்கிழமை அப்படின்னாலே நம்ம வீட்டில் வந்து வேலைகள் வந்து அதிகமாக இருக்கும். விளக்கு தேய்க்கணும், அதுக்கப்புறமா பூஜை ரூமை வந்து க்ளீன் பண்ணணும், வீடு எல்லாமே துடைக்கணும் அப்படின்ட்டு. அதனாலே காலையிலே வந்து நான் வந்து இந்த வேலைகள்லாம் ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வந்து பூஜை பாத்திரம் எல்லாமே தேய்ச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ நீட்டாக நல்ல ஒரு பளிச்சுன்னு எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது தங்கம் போல் இருக்குது பாருங்கள். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். விளக்கு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா பூஜை ரூமும் நான் வந்து க்ளீன் பண்ணி தொடச்சி விட்டுட்டேன். தொடச்சிட்டு அதுக்கப்புறமா மாக்கோலம் போட்டு விட்டுட்டேன். நான் வந்து எப்போதுமே வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை வந்து வீடு தொடச்சிட்டு நம்ம வந்து பூஜை பாத்திரமெல்லாம் கழுவுனதுக்கப்புறமா இந்த மாதிரி வந்து கோலம் போட்டு விட்டுருவேன். நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம என்றைக்கெலாம் விளக்கு தேய்க்கிறோமோ அன்றைக்கெலாம் நம்ம இந்த மாதிரி கோலம் போட்டு விட்டுக்கலாம். நான் வந்து அதுக்கப்புறமா வந்து பொட்டு எல்லாமே வச்சாச்சு, நீட்டாக ரெடி பண்ணி வச்சுட்டேன். அன்னைக்கு ஈவினிங் வந்து நம்ம வீடு எல்லாமே தொடச்ச அன்னைக்கு ஈவினிங் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீடு ஃபுல்லாக வந்து சாம்பிராணி புகை போடுங்க. யாருக்கெல்லாம் உங்களால் முடியுமோ கண்டிப்பாக நீங்கள் வந்து சாம்பிராணி புகை போடுங்க. 2 கொட்டாங்குச்சி நல்லா அடுப்பில் வந்து காட்டிட்டு அதுக்கப்புறமா வெளியே கொண்டு வந்துட்டேன். வீட்டுக்குள்ளே ரொம்ப புகை வரும் அப்படின்ட்டு அது நல்லா எரிஞ்சு கங்கானதுக்கப்புறமா நான் வந்து சாம்பிராணி தூள் போட்டு வீடெல்லாமே ஃபுல்லாக வந்து காட்டி விட்டாச்சு. ஈவினிங் வந்து நம்ம வந்து விளக்கு பொருத்தி சாமி கும்பிட்டாச்சு. எவ்வளோ நீட்டாக வந்து இருக்குது பாருங்கள். பூஜை ரூம் பார்க்குறதுக்கே மங்களகரமாக இருக்குது. இப்படி தான் அன்னைக்கு டே வந்து எனக்கு முடிஞ்சுது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய இந்த மாதிரி வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். நிறைய டிப்ஸ் வீடியோவும் போட்டுட்ருக்கேன்.
நிறைய பேர் வந்து Elampillaiயில் இந்த சாரீ எடுத்ததோட நீங்கள் வந்து ஷாப்போட நம்பர் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் வந்து அந்த நம்பர் வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லேயும் சரி கமெண்ட்லேயும் உங்களுக்கு பின் பண்ணி வைக்கிறேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.